கோவை கொடிசியா வளாகத்தில் கிரெடாய் அமைப்பின் சார்பில் வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் வீடு வாங்குபவர்களின் மாபெரும் திருவிழா நடைபெற உள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். கோவை கிரெடாய் அமைப்பின் சார்பில் நடத்தப்படும் ஆண்டு விழாக்களில் முக்கியமானது ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ. இந்த வருடம் ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று நாட்கள் கோவை கொடிசியா ஹால் இயில் சிறப்பாக நடைபெற உள்ளது. இது குறித்து கிரெடாய் கோவை அமைப்பின் தலைவர் எஸ் ஆர் அரவிந்த் குமார் கூறியதாவது: கோவையில் சொந்த வீடுகள் வாங்க விருப்பப்படும் மக்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ சிறந்த வாய்ப்பாக அமையும். இந்த கண்காட்சியில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட முன்னணி டெவலப்பர்கள் பங்கேற்கின்றனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுமான திட்டங்கள் காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. இந்த கண்காட்சியில் டெவலப்பர்களை தவிர State Bank of India, South Indian வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா, H D F C வங்கி, எல்ஐசி ஹவுசிங் பினான்ஸ் போன்ற முன்னணி வங்கிகள் பங்கேற்கின்றனர். இந்த வங்கிகள் மக்களுக்கு தேவையான வீட்டு வசதி கடனை வழங்க உள்ளன. இந்த கண்காட்சியின் ஃபேப்ரோ கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தலைவர் சுரேந்தர் விட்டல் மற்றும் கிரெடாய் கோவை அமைப்பின் செயலாளர் சஞ்சனா விஜயகுமார், பொருளாளர் கார்த்திக் குமார் மற்றும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உதவி பொது மேலாளர் வீட்டுக்கடன் பிரிவு கோயம்புத்தூர் வடக்கு பிரவீன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
கிரெடாய் கோயம்புத்தூர் எழுபத்தைந்து மெம்பர்ஸுக்கு மேல் உள்ளடக்கிய எங்களது அமைப்பு வருடா வருடம் ஃபேர்ப்ரோ ஈவெண்ட் ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வருடமும் ஆஹ், புதிய உணர்வுகளுடன் முயற்சியுடன் ஃபேர்ப்ரோ ஈவெண்ட் நடத்த உள்ளோம். கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ஸ்டால்கள், ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ராஜெக்ட்ஸ் எக்ஸிபிட் செய்ய உள்ளோம்.
அப்புறம் இந்த ஃபேர் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் அஹ், ஒரு ஏழாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்திருந்தாங்க. இந்த வருஷம் வந்து அவேர்னஸ் ஆகட்டும், அஹ், ஒரு ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும், அதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் we are expecting about ten thousand people வந்து இந்த டைம் வாக்கின் வரணும்னு எதிர்பார்க்குறோம். மெயின்லி இந்த வருஷம் ஃபேர் ப்ரோவில் நம்ம வந்து ஒரு market research of Coimbatore release பண்ணுறோம். இது வந்து ஜேஎல்எல் சொல்கிற ஒரு கம்பெனி வந்து மார்க்கெட் ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது கோயம்புத்தூர் இப்போது வர வருடங்களில் அது எப்படி வளர்ச்சி வரப்போகுதுங்கிறது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருக்காங்க. இவ்வளோ வருஷம் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருந்துச்சு, இங்கே வந்து நம்ம பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எப்படி இருந்துச்சு, என்னென்ன பிஸ்னஸஸ் க்ரோ ஆச்சு, அந்த க்ரோத் ஆஃப் that business வந்து ஒரு அந்த க்ரோத்னால நமக்கு வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆகட்டும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ரீட்டைல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆகட்டும், மால்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் எப்படி வளர்ச்சி பார்த்துச்சு, இந்த இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃபேர் ப்ரோவில் ஒரு பேனல் டிஸ்கஷன் வச்சுருக்கிறோம். அந்த டிஸ்கஷனில் வந்து எல்லாருக்கும் டிஸ்கஸ் பண்ணி தெளிவர்படும். அந்த டிஸ்கஷன் வந்து இந்த வர சனிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு வச்சுருக்கிறோம். அது கண்டிப்பாக எல்லோரும் வர வரணும்னு எதிர்பார்க்குறோம். அப் அது போக ஃபேர் ப்ரோவில் வந்து ஒரு கிரெடாய் கேர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்டாலும் வச்சுருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேரா ரூல்ஸ் என்ன, நம்ம டிடிசிபி ரூல்ஸ் என்ன, மக்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே வந்து அந்த ஸ்டாலில் நம்மளோட இன்ட்ராக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நீங்களே வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு என்ன ரூல் அப்ளிகபிள் ஆகும், அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் this நம்ம வந்து நிறைய அஞ்சு பேங்க்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எஸ்பிஐ வந்து நம்ம லீட் டைட்டில் பார்ட்னர். அது போக South Indian Bank, Bank of Baroda, H D F C, L I C Home Finance அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. யாருக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி கிடைக்குது, என்ன ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த பேங்க்ஸ் அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, அதனால எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து புக்கிங் எடுக்கலாம், இது எல்லாமே ஃபேர் ப்ரோக்கு வந்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபேர் ப்ரோக்கு வாங்க. உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரியல் எஸ்டேட்டில் வந்து என்ன தான் இருக்குன்னு யோஸ் பார்க்கலாமே அப்படின்னு கூட நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக நீங்கள் ஃபேர் ப்ரோக்கு வந்து அது பார்க்கலாம். Thank you.
நன்றி, வணக்கம்.
நன்றி.